அவருகிட்ட அப்புறமா என்னமோ பாத்துக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி கூட்டிட்டு வீட்டுக்கு ஆர்வமா இருக்காரு நீ என்னமோ யோசிச்சு செய்யலாம்னு சொல்றிய உடனே முடிவு எடுக்க எடுக்கத்தான் போற பாபு படுத்த தூங்கிட்டாங்க உங்க டீச்சர் என்ன பார்க்கும் போது எல்லாம் சொல்லுவாங்க ராத்திரில்லவன் படுத்து தூங்கிருதே இல்லையா அப்பா அம்மாவை சாகரிச்சு இந்த கோரமான நிகழ்ச்சியை நினைச்சு பார்த்து உட்காந்து அழுதுகிட்டே இருப்பானா நம்ம ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து போன அப்பா அம்மாவை புழைச்சி வந்த மாதிரி நினைக்கிறேன் அதான் நிம்மதியை தூங்குறேன் இந்த நிம்மதி கடைசி இருக்க இருக்கணுமே நிச்சயமா இருக்கும் அதான் ஒத்து ஒழுங்கா நடத்துறமே அரங்கேற்றம் அற்புதமா இருக்கும் என்ன துப்பாக்கி துப்பாக்கி பாதுகாப்பு அடப்போமா பெண்களுக்கு துப்பாக்கி தராத பாதுகாப்ப இந்த கத்தி தான் தந்துச்சு இனிமேலைய தரும் என்ன ஏன் ரிப்போர்ட் பண்ணிட்டீங்களா

அவங்க ரெண்டு பேரோட வந்திருக்கிறீங்க அவங்க அப்பா அம்மா மாதிரி நடிக்கிறாங்க அப்பா அம்மா எப்படி நடந்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியண்டா கண்ணா இந்த மாதிரி ஆயிரம் செட்டப்ப நான் பாத்துருக்கிறேன்டா கண்ணா உன்னை பாத்தா எனக்கு பாவமா இருக்குடா என்னடா டாச்சு நீங்க ரெண்டு பேரும் என்னை உண்மையான அப்பா அம்மா மாதிரி நடிக்குறீங்க உண்மையான அப்பா அம்மா இல்ல நீ உமான் அப்பா அம்மா மாதிரி நடிச்சீங்க

உங்களை பிடிக்கிறதுக்காகத்தான் நான் பின்தொடர்ந்து வந்தேன் சிதா நீ போலீஸ் அதிகாரியா எஸ் பாபுவுக்கு அம்மா நடிச்சது என்னோட பிரியமா பழகினது எல்லாமே நடிப்பா சபாஷ் நான் தான் பெரிய நடிகை நினைச்சேன் நீ என்ன விட நல்லாவே நடிச்சிருக்க நான் நடிச்சேன் நினைக்கிறீங்க நீங்க பாபு கம்மிங்கிறதும் உங்களோட பெரியமா பழகினதும் சொன்ன உண்மைதாங்க இது சத்தியம் நான் நடிச்சேன் ஒரு பயங்கர கொலையாளியை கண்டுபிடிக்கிறதுக்காக

என்ன போகுமா உம் நீ அப்பா கிட்டைய வாங்க மாட்டேங்க அஷோ இது பண்ற உங்க அப்பா ஒரு கொளையாடி அவரே மகராஜா குக்கு கொல்றதே ராதநிதி பயிற்கு நடுவுல இருக்கிற களை எடுக்கிற மாதிரி அப்படின்னு எங்க டூச்ச சொல்லியிருக்காங்க டேய் அவர் மகாராஜா இல்ல அவரே இது பர்ற இந்த ஜீப்ல இருக்கிறவங்க போலீசா போலீஸார் நடிக்கிறவங்கல்ல நிஜ போலீஸ் உங்க அப்பாவும் நிஜமான மகாராஜாடா அவர் உண்மையான மகாராஜாடா எங்கள எல்லாம் முறியடிக்கணும் அட இந்த துப்பாக்கியில இருக்கிற குண்டெல்லாம் முடியற வரைக்கும் நான் முறியடிக்கிற மாத்தன் நாரேஜா நாரேஜா உங்க பாயிட்டா பாப்பீங்களா உண்மையால மூரியாருமா ரேஜா ありがとうございます。

த உல பாரு அத்தனை குண்டுகளையும் நோக்கி நான் சுட்டேன் கடைசி குண்ட திராமதரை முதுக நோக்கி நான் குடி வைக்கும் போது

நீ கைது பண்றையாத்து நேரத்துக்கு போறோம் கை நிறைய காசோட வருவே பார்த்தா காயத்தோட வந்திருக்கிற போறாத நேரம் இந்த அமைச்சர் கையில கத்தி கொடுத்தாங்க

அவங்களும் சம்மதிச்சிட்டாங்க அங்கேயே சம்மதிச்சாச்சா அடிச்சு